Praise the Lord. 2 அரசர்கள் அதிகாரம் 20 இறை வார்த்தை 5. உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், உன்னை குணப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை குணப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நாம் அவரை நோக்கி கூக்குரலிடும் போது நம் குரலை கேட்கிறவராய், நாம் கண்ணீரோடு ஜெபிக்கும்போது நம் கண்ணீரை காண்கிறவராய் இருந்து இந்த நாளில் நம்மை குணப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அன்று அந்த எசேக்கியா மன்னன் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தபோது ஆண்டவரிடத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். ஆண்டவரே, நான் எப்படி உன் திருமுன் முற்றிலும் நம்பிக்கைக்குரியவனாய் நடந்து கொண்டேன் என்பதையும் உமது பார்வையில் நேர்மையானதையே செய்தேன் என்பதையும் நினைவு கூரும் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிறார். அந்த கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன் என்று சொல்லி அவரது ஆயுசு நாட்களை 15 வருடம் கூட்டி கொடுத்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்று இந்த நாளில் பலவிதமான நோய்களோடும் பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் கூறும் வார்த்தை, உன் மன்றாட்டை கேட்டேன். நாம் பல வருஷங்களாய், பல மாதங்களாய், பல நாட்களாய் இந்த பலவீனத்தோடு இருக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர் பாத்துல நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். கண்ணீரோடு ஜெபிப்போம். கண்ணீரை காண்கிற தகப்பன், கதறலை கேட்கிற தகப்பன். இன்று நம் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் இறை வார்த்தையின்படி அந்த எசேக்கியா மன்னோட கண்ணீரை கண்ட தேவன் இன்று உன்னுடைய கண்ணீரையும் அவர் காண்கிறார். உன் நோய்களை அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். பச்சிலையோ களிம்போ அவர்களை நலமாக்கவில்லை, உம் சொல்லே ஆணுடைய வார்த்தையே அவர்களை சுகமாக்கிற்று என்று நம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே நான் உண்மைதானே நம்பி இருக்கிற ஆண்டவரே, இது அந்த எசேக்கியா மன்னனுடைய நோயை சுகப்படுத்தினது போல எனக்கும் சுகம் கொடுங்க ஆண்டவரே, பலன் தாங்க என்று சொல்லி ஆண்டவர் பாத்திர நம்மை ஒப்பு கொடுப்போம். பிறருக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் பாத்திர அவர்களை நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உம்மை மாத்திரமே நாங்கள் நம்பி இருக்கிறோம் சுவாமி. பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறோம். நாங்கள் யாரிடத்துல செல்வோம் ஆண்டவரே? அப்பா, இந்த பலவீனத்தை சுகம் கொடுக்க ஒருவரால் மாத்திரமே முடியும் என்று சொல்லி அவர் பாதத்தில் நம்மை நாம் ஒப்பு கொடுத்து இந்த நாளில் ஆண்டவர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன்னு சொன்னீங்களேன்னு சொல்லி ஆண்டவர் பாதத்தில் நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இதோ உம்முடைய பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்குன்னு சொன்னீங்களப்பா. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிற உன் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. கண்ணீரோடு இருக்கிற அந்த பிள்ளைகள் உன் கண்ணீரை கண்டேன்னு சொன்னீங்களப்பா. இதோ அந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை பார்த்த ஆண்டவரே, எப்பேற்பட்ட பலவீனத்தோடு இருந்தாலும் சரி ஆண்டவர், இந்த குடும்பத்தில் பிரச்சனைகளோடு இருந்தாலும் சரி ஆண்டவரே, அப்பா, இந்த நாளில் அப்பா அவர்களை குணப்படுத்தும்படியாய், அவர்களுக்கு ஒரு விடுதலையை தரும்படியாய் உம்முடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து தரும்படியாய் இந்த கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.